சாம்சங் தொழிலாளர்களின் இரண்டாம் அலை போராட்டம் மார்ச் 7ஆம் தேதி நிறைவுக்கு வந்தது. இடைநீக்கம் செய்யப்பட்ட 23 தொழிலாளர்களை தவிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து தொழிலாளர்களும் ஆலைக்கு திரும்ப உள்ளனர். சாம்சங் தொழிலாளர்கள் சங்க பதிவுக்கு பின்னர் நிர்வாகம் பழிவாங்கும் நடவடிக்கையாக தொழிலாளர்களை பணியிடை நீக்கம் செய்யும் நடவடிக்கையை தொடங்கியது. இதனை அடுத்து பிப்ரவரி 5 அன்று தொழிலாளர்களின் இரண்டாம் அலை போராட்டம் துவங்கியது. அரசு மற்றும் நிர்வாகத்துடன் நடந்த 10க்கும் மேற்பட்ட பேச்சுவார்த்தையில் தொழிலாளர்கள் வேலைக்கு திரும்புவது வலியுறுத்தப்பட்டது. மேலும் தொழிலாளர்கள் மன்னிப்பு கடிதம் கொடுக்க வேண்டும் என்றும் நிர்வாகம் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. அதனை தீர்க்கமாக எதிர்த்த தொழிற்சங்கம் தொழிலாளர்களின் பணியிடை நீக்கத்தை தொழிற்சங்க சட்ட ரீதியாக எதிர்கொள்ளும் என்றும் தொழிலாளர்களின் பலமே தொழிலாளர்கள் ஆலைக்கு திரும்புவதற்கான காரணம் என பறைசாற்றியது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெள்ளி அன்று சென்னை மாநகராட்சி காவல்துறையின் பிரத்யேக QR கோடியினை அறிமுகப்படுத்தினார். நகரத்தில் இயங்கும் ஆட்டோ மற்றும் டாக்ஸிகளின் ஓட்டுநரின் இருக்கைக்கு பின்னர் ஒட்டப்படும் இந்த QR code பெண்கள் மற்றும் குழந்தைகள் உள்ளிட்ட பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் என்றும் பயணிகள் SOS பொத்தானை அழுத்தும் போது அவசரகால உதவி சேவை உறுதி செய்யப்படும் என கூறப்படுகிறது. இந்த நகர்வை வரவேற்ற உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்க தலைவர் ஜாகிர் அவர்கள் சில முக்கியமான விடயங்களை நம்மோடு பகிர்ந்துள்ளார்.
இந்த ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய பணிகள் என்பது பொதுமக்களினுடைய பாதுகாப்பு என்பது மிக முக்கியமானது. அதனுடைய எங்கள் பங்கு என்பது மிக பிரதானமானது. அதுல மாற்று கருத்து கிடையாது. அந்த பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல இந்த ஆட்டோமீட்டர் கட்டணம் நிர்ணயம் செய்யப்படாதனால இன்றைக்கு ஓலா, ஊபர் போன்ற நிறுவனங்கள்லாம் உதாரணத்துக்கு சென்ட்ரல்ல இருந்து ஒரு டி நகர் வரணும்னா கூட ஒரே நேரத்துல நீங்க ஆட்டோ புக் பண்ணீங்கன்னா ஓலால ஒரு ரேட்டு காட்டும், ஊபர்ல ஒரு ரேட்டு காட்டும். இந்த பிரச்சனைகள்னால அவர்களுடைய தொழில் போட்டியின் காரணமாக ரொம்ப குறைவான விலையை காட்டுறது அல்லது அதுல கமிஷன் எடுக்கிற பிரச்சனைகள் காரணத்தினால ஓட்டுநர்கள் சில நேரங்கள்ல கூடுதல் கட்டணங்களை கேட்டு ஓட்ட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது பாத்தீங்க அப்படின்னா பல பயணிகள் தங்களுக்கு இதை சாதகமாக்கி கொண்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் மீது புகார்கள் அளிக்கலாம் அல்லது அதனால் ஏற்படக்கூடிய வாக்குவாதங்கள்னால பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. எனவே எங்களுடைய பிரதான கோரிக்கையான ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த 2013ஆம் ஆண்டு மாண்புமிகு முதல்வர், அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் மாற்றி அமைத்தார்கள். அதே போன்று நீங்களும் மாற்றி அமைத்து கட்டணத்தை இந்த ஸ்டிக்கர் ஓட்டக்கூடிய பணிகளை துவங்க வேண்டும் என்பதை மிக மிக தாழ்மையோடு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். அரசினுடைய அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் நாங்கள் அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஒத்துழைப்பு கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம்.
7வது மண்டல தூய்மை பணியாளர்கள் சார்பாக சர்வதேச பெண்கள் தினத்தையொட்டி சிறப்பு நிகழ்வுகள் ஒருங்கிணைக்கப்பட்டது. மேலும் இடது தொழிற்சங்க மையம் சார்பாக செங்குன்றம் பஜாரில் பெண்கள் தலைமையில் நடத்தப்பட்ட தெருமுனை கூட்டத்தில் சுமார் 70 தொழிலாளர்கள் பங்கேற்றனர். பனைக்கான பருவம் தொடங்கியதை அடுத்து தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் பனை தொழிலாளர்கள் மீதான வன்முறைகளும் ஏவப்பட்டு வருகிறது. பனை தொழிலாளர்களின் உபகரணங்கள் உடைக்கப்படுவதோடு பொய் வழக்குகளும் தொடுக்கப்பட்டு வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் சூனாம்பேடு காவல் நிலையத்தில் ஜெய் கணேஷ் என்பவர் மீது மார்ச் 4ஆம் தேதி அன்று பொய் வழக்கு பதியப்பட்டது. கல் இறக்கிய காரணத்திற்காக கைது செய்யப்பட்ட இந்த தொழிலாளி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மேலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ரமேஷ் எனும் தொழிலாளி கைது செய்யப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் திரண்டு கேள்வி கேட்டதன் காரணமாக விடுவிக்கப்பட்டுள்ளார்.
என்றவரை போன வாரம் சூனாமேடு காவல் நிலையத்திலேருந்து கூட்டுன்னு வந்துட்டாங்க. வந்து மரம் ஏறுறாங்கன்னு போய் கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இன்னைக்கு வந்து ரமேஷ்ன்றவரை ஜிடி குப்பத்துலேருந்து கூட்டுன்னு வந்து மறுபடியும் வச்சிருக்கிறாங்க ரிமாண்ட் பண்ணுறதுக்காக. நாங்கள் எப்படி சார் பிழைக்கிறது? எங்களுக்கு எந்த வேலையும் இல்லை. நாங்கள் பயிர் வைக்கிறவங்களும் இல்லை, எங்களுக்கு மற்ற தொழிலும் இல்லை, ஒரு ஏரி வேலை கூட கிடையாது. எங்கள் புள்ள குட்டிகளை நாங்கள் எப்படி காப்பாற்றுறது சார்? சொல்லுங்கள், எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுங்க.
சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி திருப்பூர் மாவட்டத்தில் முதல் முறையாக பெண் தொழிலாளர்கள் சங்கம் துவங்கப்பட்டுள்ளது. இதனையொட்டி சங்கம் சார்பில் பல்லடம் கிளை பலகையை திறந்து வைத்துள்ளார் தலைவர் சுஜாதா மோடி அவர்கள். தலித் சமூகத்தை சார்ந்த இந்த பெண்கள் எக்ஸ்போர்ட் தொழிலாளர்களாகவும் கூலி தொழிலாளர்களாகவும் பணிபுரிந்து வருகின்றனர். பட்டா, மின்சார இணைப்பு உள்ளிட்ட இட உரிமை பிரச்சினைகளை அணுகுவதற்காக இந்த சங்கம் துவங்கப்பட்டுள்ளது என தொழிற்சங்க தரப்பில் கூறப்பட்டது.